எங்க பாண்டியம் எங்க?
மக்களே எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ungalpandiyamma வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ரெடியாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்னைக்கு சிவன்ராத்திரிக்காக chidambaram த்தில் bharathanatyam. வாங்க வாங்க வாங்க.
Hello, hi.
அடையாளமே தெரியாது, எனக்கே அப்படி தான் முதல்ல இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் திரும்ப வந்து அவங்க கெட்டப்போட bharathanatyam.
ஆமா, ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் இதுதான் கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து தம்பி டெலிவரிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு மேடை வேறு அவங்களுக்கு.
ஆமா, thank you thank you.
So very good very good.
Actually ஒரு விஷயம் என்ன தெரியுமா, என்னை இவர் பேச்சுலராக இந்த லுக்கில் பார்த்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போதான் இந்த லுக்கிலே பார்க்குறாரு.
ஆமாம், அது ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் வந்து chidambaram வரும்போது வந்துன்னா ஃபோட்டோகிராஃபராக ஒரு நண்பர் வந்தார்.
சும்மா ரெண்டு தட்டு தாங்க தட்டினார், ஆனால் சூப்பராக எடுத்தாரு.
ஆமாம், ஸோ அவங்க வந்து இப்படிலாம் நிற்கிற மாதிரி ஒரு ட்ராகன் ஷேப்பில் ட்ராகன் ஷேப்பில் நிற்பாங்க.
எப்படி நின்று அது டிராகன் இல்லை, நட்ராஜர் வந்து வாயிலே குத்துவாரு.
ஓ சாரி, நாங்கள் வந்து 90s கிட்ஸ்னால அந்த மாதிரி போயிட்டோம், சாரி. ஸோ சூப்பராக ஒரு போஸ்ட் கொடுத்து எடுத்திருந்தார் chidambaram த்தில். ரொம்ப அழகான ஃபோட்டோவாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நண்பராகி அப்புறம் உறவினராகி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டார். ஸோ அவர் தான் ஈஸ்வர் இவ்வளோ.
எஸ், ஈஸ்வரா ஃபோட்டோஸ்லேருந்து கார்த்திகேயன் பிரதர் தான் எனக்கு ஃபோட்டோகிராஃபி எனக்கு வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்
லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இப்பெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா டான்ஸ் ஆடுவோம், ஜாலியாக போய்ட்டு வாங்க வாங்க உள்ள வாங்க.
ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. ஆமாம், ஸோ ஆமாம், chidambaram த்தில் ரொம்ப சூப்பராக பண்ணுவார்.
ஈஸ்வரா ஃபோட்டோஸ். எஸ்,
ஆமாம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ எடுக்க போகிறாரு. அன்றைக்கி கெட்டப் இல்லாமல் கேஷுவலாக அன்றைக்கி ஒரு பிளாக் சாரி கட்டியிருந்தா அதுலேயே அவ்வளோ அழகாக இருந்தார். நீ கெட்டப் போட இருக்கும்போது இன்னும் அல்டிமேட்டாக பண்ண போகிறாரு.
ஆமாம், எஸ்.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இன்னைக்கு thank you brother, thank you for joining us.
Thank you, thank you so much bro.
அவர் பதட்டத்தில் இருக்காரு. ஏங்க என்ன கேமரா பின்னாடி தானே நிற்க வைப்பீங்க, ஏன் கேமரா முன்னாடி கூட்டம் வந்தீங்கன்னு அவர் கேட்குறாரு.
ஆமாம், சிவா கோயில் போமா?
ஆமாம், இன்னைக்கு மேக்கப் யார் தெரியுமா பண்ணாங்க? தி கிரேட் மேக்கப் ஆர்டிஸ்ட் நான் தான் பண்ணேன்.
அப்படியா? Super super, very good.
Self makeup, hair do என்னை மொத்தமாக ரெடி பண்ணுறது வந்து 18 வருஷமாக எங்கள் அம்மா மட்டும்தான் என்னை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பின்னூசி குத்துறதுலேருந்து காலில் எங்கள் அல்தா போடுற வரைக்கும் அம்மா தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தெரியுமா ப்ளஸ் பாயிண்ட், என்ன ரெடி பண்ணி நான் பெற்ற குட்டியும் அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பாட்டி இன்னைக்கு ஃபயர் டியூட்டியில் இருக்காங்க.
ஆமாம், போகலாமா கோயில் போகலாமா?
போகலாம், போயிட்டு நம்ம அங்கே நிறைய ஷார்ட்ஸ் எடுப்போம்.
ஆமாம்,
ரெண்டு கை வச்சு கொஞ்சம், ரெண்டு கை வச்சு, ரெண்டு கையில கொஞ்சம்.
அவசரமாக சலங்கை கட்டி கொண்டிருக்கிறாள் ungalpandiyamma. கமெண்ட்ரி பண்றேன்.
இந்த சலங்கைக்கு வயசு என்ன தெரியுமா மாமா?
ஆ,
12 வயசு இந்த சலங்கைக்கு.
அப்படியா? 12 வருஷமாக இந்த சலங்கை.
நான் ப்ரோக்ராம் வந்துட்டேன். நான் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் thanks, என்னோட பிளஸிங்ஸ் வந்து என்னோட குரு கிட்ட இருந்து தான். குரு துளசி வியா செல்வலட்சுமி மேம், உங்க எல்லாருக்குமே தெரியும். எம்ஆர் ராதாவோட பேத்தி, எம்ஆர் ராவாஸோட பொண்ணு. அவங்களோட பிளஸிங்ஸோட என் ஃபேமிலி சப்போர்ட்டோட இன்னைக்கு நான் ஆரம்பிக்க போறேன். இதுக்கப்புறம் வெற்றி பயணமாக தான் இருக்கணும்.
தனித்துவமான இடத்தை பெற்றுள்ள இளம் திறமையாளர் திருமதி இந்திரா சங்கர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திரைப்பட உலகில் பிகில் திரைப்படத்தின் மூலம் பரவலான கவனத்தை பெற்ற இவர் அதன் பின்னர் விருமன் உள்ளிட்ட பல படங்களில் தனது நடிப்பு திறனை நிரூபித்துள்ளார். பல்வேறு கதாபாத்திரங்களில் இயல்பாக நடித்து வெற்றி கண்டுள்ளார்.
ஆனந்த கண்ணீர்.
மேடை மற்றும் திரை இரு திரைகளிலும் சமநிலையுடன் பயணிக்கும் தந்தை புகழ்பெற்ற நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் தமிழ் திரையுலகில் தனது தனித்துவமான நடிப்பாலும் நகைச்சுவை திறமையாலும் மக்களின் மனதிலை இடம் பிடித்தவர். 2022ஆம் ஆண்டு வெளியான விருமன் திரைப்படத்தில் நடித்ததற்காக நேற்றைய தினம் வழங்கப்பட்ட தமிழ்நாடு மாநில விருதில் சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான விருது திருமதி இந்திரா சங்கர் அவர்களுக்கு பெறப்பட்டது. 2016 சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான 2 விருதுகள் வழங்கப்பட்டன. மாநில விருதை பெற்ற உடனேயே நேரடியாக இன்றைய மேடைக்கு வந்து தனது முதல் அரங்கேற்றத்தை வழங்குவது மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் தரும் தருணமாகும். எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. இவரை பலத்த கரகோஷத்துடன் உற்சாகப்படுத்தி நடனமாட அன்புடன் அழைக்கிறோம்.
ஆனா நட்சத்திரம் பாரு.
தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதக தகதோடங்க தக்குத்தா தங்க தக்குத்தா தாம் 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 கிடதக தகதோடங்க தக்குத்தா தீம் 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 கிடதக தகதோடங்க தக்குத்தா தாம் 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 கிடதக தத்தோடங்க தகதோடங்க தக்குத்தா திட்டை திட்டித்தத்த திட்டித்தத்தரி திகுதோகஸ்தங்க திகுதக திகுதோகஸ்தங்க திகுதோகஸ்தங்க ஹஸ்தங்க குத்த கிட்ட கிண்ணத்தோங்க தத்தோடகதாம் தாம் தை தோதிக்கும் தக்க தோதோடகதாம் தாம் தோம் தாம் தாம் தீம் தீம் கிடதக தத்தோடங்க விக்ன விநாயக நமஸ்தே.
பாக்குறேன் பாக்குறேன், பார்த்துதான் இருக்கேன். நீ பாரு, நீ பாரு.
தாள் மாறி ஆடினான் வெள்ளி அம்பலத்தான் அப்படின்ற பாடல் இரண்டாவது பாடலாக வரணும்.
ஆனந்தம் பொங்க காமாரி ஆடினான். ஆனந்தம் பொங்க காமாரி ஆடினான். வெள்ளியம்பலம் ஆனந்தம் பொங்க காமாரி ஆடினான். வெள்ளியம்பலம் தனித்தான் தரிசனி.
நிறைந்திருக்கும் இந்த மாலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். பரதநாட்டியம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வெறும் உடல் மொழி மட்டும் இல்லை, உடல் வந்து ஆடுறது மட்டும் இல்லை, அதாவது உடல், மனம், ஆத்மா மூன்றும் இணையும் ஒரு யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அயல் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடனங்கள் இருக்கு. ஒவ்வொரு நடனங்களும் ஆடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், காலை தான் அசைப்போம் அந்த நடனத்தை ரசிக்கும் போது. ஆனா நம்ம பண்பாட்டான பரதநாட்டியத்தை ஆடும்போது மட்டும்தான் நமது மனதும் சரி நம்ம தலையும் சரி அசையும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவமான ஒரு பண்பாட்டு நடனம் தான் bharathanatyam. உங்க எல்லாத்துக்கும் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது இப்ப chidambaram த்துல வந்து கோயில்களை நம்ம நிறைய சிற்பங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருந்திருக்கு. எல்லா சிற்பங்களுமே ரொம்ப ரொம்ப அழகா இருந்திருக்கு. இந்த அழகான சிற்பங்களை பார்த்ததுமே அந்த சிற்பியை கூப்பிட்டு, ரொம்ப அழகான சிற்பங்கள் நீங்க வடிச்சிருக்கீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்டோமே அந்த சிற்பி சொன்னாராம், நான் எந்த சிற்பத்தை எந்த சிலையை நான் வடிக்கவும் இல்லை, எந்த ஒரு சிலைக்கு நான் அழகு கொடுத்ததும் கிடையாது அப்படின்னா. என்ன சொல்றீங்க, எனக்கு நம்ப முடியல அப்படின்னு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சிற்பி சொன்னாரா, அந்த பாறைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே ஒரு அழகான சிலை ஒளிந்து இருந்தது, அதை சுற்றி வந்து பாத்தீங்கன்னா தேவையற்ற கற்கள் வந்து மறைத்து வச்சிருந்துச்சு, நான் அந்த கற்களை மட்டும் தான் அகற்றினேன், உங்களுக்கு வந்து அழகான சிலை தெரியுது அப்படின்னு அந்த சிற்பி சொன்னாராம். அது மாதிரிதான் ஒரு குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாணவர்கிட்ட இருக்க தேவையற்ற தயக்கம், பயம், சோம்பேறித்தனம் இது மூணையும் வந்து பாத்தீங்கன்னா நீக்கிட்டு அவங்களுக்குள்ள இருக்க கலையை வந்து வெளிக்கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இந்திரஜாவை செதுக்கின ஒரு சிற்பி தான் வந்து பாத்தீங்கன்னா எம்.ஆர். ராதா அவர்களின் பேத்தியும் எம்.ஆர்.ஆர். வாசு அவர்களின் மகளுமாகிய குரு துளசி VER Selvalakshmi அவர்கள். அவங்களுக்கு எங்க குடும்ப சார்பா நாங்க வந்து இந்த இடத்துல நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு குட்டி கதை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா விளக்கு இருக்குல்ல, விளக்கு வந்து தீபம் வந்து ஒரு தீபம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தீபத்துக்கு ஒளி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் குரு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தான் கத்துக்கிட்ட அந்த வித்தைகளை, தான் கத்துக்கிட்ட விஷயங்களை இன்னொரு மாணவர்களுக்கு, அதாவது கலை ஒளிக்காக நாடிக்கிட்டு இருக்க மாணவ தீபங்களுக்கு ஏற்றுவாங்க. அந்த ஒரு தீபமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தீபத்துக்கு உதவுற மாதிரி, இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருஞ்சோதியா இருந்துச்சுன்னா எவ்வளவு பேருக்கு உதவுவாங்க, எவ்வளவு பேருக்கு அந்த கலை ஒளியை கொடுப்பாங்க. அப்படி ஒரு பெருஞ்சோதி தான் வந்து பாத்தீங்கன்னா முனைவர் சின்னமனூர் ஆ சித்ரா அம்மா அவர்கள்.
பரதநாட்டியத்துக்கு மிக பெரும் பங்கீடு வந்து பார்த்தீங்கன்னா முனைவர் சின்னமனூர் ஆ சித்ராம்மா. எண்ணற்ற சாதனைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். பரதம் மட்டுமல்ல, நட்டுவாங்கத்திலையும் மிக பெரும் அளவில் சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்பாட்டு கலையான பரதத்துக்கு பரதம் மட்டுமே உயிர் மூச்சா வாழ்ந்துட்டு இருக்க குடும்பம் அவங்க குடும்பம். அவங்களோட மகனும் சரி மருமகனும் சரி இன்னைக்கு அழகான ஆங்கிகா அப்படின்ற ஒரு அகாடமியை திறந்து கலை ஒளிக்காக ஏங்கிட்டு இருக்க பல மாணவ தீபங்களுக்கு இன்னைக்கு அந்த கலை ஒளியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடி இன்னைக்கு இந்த மேடையில Indraja ஆடினதுக்கு நான் பெருமை கொள்கிறேன். அதாவது இந்த பரதநாட்டிய பயணம்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த பயணங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா Indraja வந்து இதில் கலந்துக்கிட்டது வந்து எனக்கு ரொம்ப பெருமை. அதாவது இந்த பரதம்ன்ற வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தையில ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்கு. பரதத்துல வந்து பா எடுத்துட்டோம்னா என்ன வரும்? பரதத்துல பா எடுத்துட்டோம்னா என்ன இருக்கும்? ரதம் அப்படின்னு இருக்கும். ரதம்னா உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு கம்பீரம், ஒரு தேர், ஒரு தேர் ரதம் போல வருதுப்பா அப்படின்னு நான் சொல்லுவோம், கம்பீரமா வருது. ஒரு பெண் இந்த பாடலுக்கு தன்னோட கம்பீரத்தை எடுத்து ரதம் போல் வந்து இந்த மேடையில் நிக்கிறது தான் அந்த பரதத்துல இருக்கிற ரதம். இப்ப ராவை எடுத்துட்டோம்னா பதம். இப்ப பதத்துக்கு வந்து என்ன அர்த்தம்? ஒரு பாடலுக்கு ஒரு தாளத்துக்கு ஒரு நேரத்துல கரெக்டா அந்த பதம் பிடிச்சு ஆடுறா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அந்த பதம். இப்ப பரதத்துல பாவையும் எடுத்துட்டோம் ராவையும் எடுத்துட்டோம் தம்முன்னு இருக்கும். தம்முன்னா என்ன அர்த்தம்? ஒரு மூச்சை உள்ள தம் கட்டி எந்த அளவுக்கு அந்த பெண் ஆடுறா வெளிப்படுத்துறா அப்படின்ற விஷயத்தை காட்டுறதுக்கு அந்த தம். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இம்மு, பா ரா தா இது மூணு எடுத்துட்டோம், இம்முன்னு இருக்கும். இப்ப Indraja ஆடி முடிச்சதுமே நீங்க என்ன பண்ணுவீங்க? சூப்பர்ப்பா, வெரி குட் பாடுவீங்களா? அதான் அது. அதாவது இது நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட பரதத்துக்கான ஒரு விளக்கம். ஆனா இது பரதத்துக்கான விளக்கம் அல்ல. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன நகைச்சுவை சொல்லலாம்ன்றக்காக சொன்னது. அதாவது இந்த மாதிரி பரதநாட்டியத்துல வந்து பாத்தீங்கன்னா குருக்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சிட்டோம், எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சிட்டோம். ஆனா பரதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண கலை அல்ல. அது வந்து ஒரு மாணவர் கத்துக்கணும்னா அதுக்கு மிக பெரும் தவம் இருக்கணும். அந்த தவத்துக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு மிக பெரும் நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலத்துல தான் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு தவத்துல வந்து இறக்குறதுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வேணும். இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா சன் டிவி, விஜய் டிவில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஷோல ஒரு குழந்தை பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா நல்லா கைத்தட்டி சூப்பர்ப்பான்னு சொல்லுவோம். அதே நம்ம வீட்டுல குழந்தை அம்மா நான் போய் வந்து பண்ணவாமா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? புடனில அடிச்சு நீ உள்ள போய் படி, எக்ஸாம்ஸ் வருது, படிப்பு தான் முக்கியம்னு சொல்லுவோம். ஆனா அது அந்த மாதிரி ஒரு மேடையில நம்ம குழந்தை வரணும், அந்த மாதிரி விஷயத்துல கலையில வந்து நம்ம குழந்தைகள் சாதிக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்ம மறந்துடுவோம். ஆனா அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து கொண்டு வரணுன்றக்காக நீ குழந்தைகளுக்கு பண்ண தெரியுமா, அந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் மிக பெரும் வாழ்த்துக்கள்.
இப்போ நான் ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னா, அவங்க அடுத்த கெட்டப்புக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அது வரையும் டைம் மேனேஜ் பண்ணணும்னு என்ன அனுப்பிச்சு விட்டாங்க. மாமா நீங்க முதல்ல 3 கண்டென்ட் பேசுறதுக்குள்ள நான் அப்படி ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் மாமான்னு சொன்னாங்க. பட் வந்துட்டு இருக்காங்களா?
ஐயா வந்துட்டே இருக்கேன்.
ஸோ இன்னும் வரல. அதனால வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமா எக்ஸ்ட்ராவா பேச வேண்டிய சூழ்நிலையா இருக்கு, மன்னிச்சு கொள்ளுங்க. ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா, இந்த பரதநாட்டியத்தை பத்தி நான் வந்து அடுத்ததா என்ன சொல்றது, நான் வந்து கத்துக்கிட்டது அந்த 3 விஷயங்கள் தான். அந்த பாயிண்ட்டை முடிஞ்சிருச்சு. ஸோ 4வது பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா, நான் வேற ஒரு குட்டி கதை சொல்றேன் உங்களுக்கு, அதை சொல்லி மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
தண்ணி குடிச்சு முடி முடி கதை முடி கதை முடி முடி முடிங்க முடி முடி முடிங்க.
பண்ணிட்டீங்களா? அந்த கதையை மட்டும் நான் முடிச்சுட்டேன் பற்றி நினைக்கிறேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸோ அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். நன்றி மேடம். வந்துட்டீங்களா மேடம்?
வந்துட்டேன் வந்துட்டேன். Thank you.
இறுதியா நான் ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்கேன், அதை மட்டும் சொல்லிட்டேன்.
ஆ ஆ சொல்லிடு சொல்லிடு சார்.
அதாவது பாடலுக்கு ராகம் சேரட்டும், தாளத்துக்கு ஆடல் சேரட்டும், இங்கே இருக்கும் அனைவரின் கைத்தட்டலுடன் Indraja, அதாவது உங்கள் பாண்டியம்மாவின் புகழ் பரவட்டும்.
Thank you thank you.
நன்றி.
ஆக்சுவலி இவ்வளோ நேரம் மூச்சை பிடிச்சி எங்களுக்கு பேசுறதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா 10 நிமிஷம்ன்றது 12 நிமிஷம் ஆகி போச்சு. உங்க அக்கா லைட்டாக லேட் பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல மேடம், ஜிபேல காசு போட்டு விட்ருங்க.
ஜிபேல உடனே கேஷ் டெபாசிட் கீழே இருக்காங்க மிஸ்ஸஸ் வளர்மதி பழனிசாமி கிட்ட வாங்கிக்கோங்க.
Bye bye, thank you thank you.
Thank you. அடுத்த பாடலாக வர்ணம் சதா நினைவு கொண்டு. ஸோ உங்க மத்தியில மூணாவது பாட்டாக நிறை குறைகள் இருந்தால் மன்னிக்கும்.
உட்காரு உட்காரு.
நினைவு கொண்டு மையல் மீறுதே சங்கராபரணனை சரணனை சதா நினைவு கொண்டு மையல் மீறுதே சங்கராபரணனை சதா நினைவு கொண்டு சனி சரே பரம ரமணி சதா நினைவு கொண்ட மையல் மீறுதே ரே மாகரியே சானி சரி பம பத சானி த சரி சரி பாரி சனி அபிமானம் கொண்டாரே அறிந்திராம என்னை கவி கவி பாடகி சதா நினைவு கொண்ட மாட குண்டலமும் மாட கமல பாதம் தூக்கிய நாதனை எங்கள்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அண்ணன் எப்படி இருக்காரு?
தமிழ் வாழ்க நற்றமிழ வாழிய செல் தமிழ் வாழ்க நற்றமிழ மாதரம்.
ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். பாசுபதீஸ்வரர்னா அர்ஜுனனுக்கு அந்த வில் வழங்கிய இந்த ஸ்தலம், மகாபாரத போருக்காக மிகவும் பழமை பெற்ற அந்த ஸ்தலம். அதை வந்து கட்டி காத்து பரம்பரை பரம்பரையாக அறங்காவலராக வீற்றிருக்கும் இந்த ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இப்போ இவங்க Indraja அவர்கள் வந்து ஆடினதை பற்றி நான் ரொம்ப பேசலை, ஏன்னா நிறையா அவங்க விஷயங்களை வந்து அவர்களுடைய கணவர் திரு கார்த்திக் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார். அதோ அவர் பேசுகிறத பார்த்தா அவருடைய மாமனார் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சார், திரு robosankar அவர்கள். அவர்களை மாதிரியே வருவாங்க. அவங்க குடும்பமே ஒரு கலை குடும்பம், ரசிக குடும்பம். அதனால தான் அவங்க இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நின்றுருக்காங்க. அவங்களுடைய அப்பா வந்து அவ்வளோ ஒரு ரசனை மிக்க எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதை வந்து ஒரு ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு எடுத்து பண்ணுவாங்க. அது எந்த விஷயமா, நகைச்சுவையாக இருக்கட்டும் இல்லை நாடகமாற்றம் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பரம்பரை குழந்தை பண்ணாதான் என்ன, போதாததுக்கு அவங்க துணைவியார் பிரியங்கா அவர்களுமே ஒரு சிறந்த கலைஞர், அவங்கள பாராட்டியே ஆகணும். இந்த ரெண்டு பேருடைய வளர்ச்சியினால தான் இன்னைக்கு முழுசாக இவங்க வந்து இருக்காங்க. இன்னமும் நிறைய மேடை ஏறணும். இன்னைக்கு வந்து சனி பிரதோஷம். சனி பிரதோஷத்தில் கைலாய மலையில சிவபெருமான் ஆடுவதாக ஒரு புராணம் உள்ளது. அந்த அந்த பிரதோஷ காலத்துல வந்து நந்தி மத்தளம் கொட்ட, நாரதர் தும்புரு வீணை வாசிக்க, பிரம்மா விஷ்ணு எல்லாருமே வந்து வீணை இசைக்க, அப்படி எல்லா தெய்வங்களும் தேவாதி தேவர்களும் 33 கோடி தேவர்களும் கைலாய மலையில் வந்து அந்த சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுறத அது வந்து பிரதோஷ காலம்தான் அப்படின்னு எங்களுக்கு நாட்டியத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. அதில் தான் இன்னைக்கு பிரதோஷத்துக்கு நந்தி அந்த பூஜையெல்லாம் பண்ணி சுவாமியே வந்தார். இவங்க வந்து ஸ்டேஜ் ஏறி ஆடுறப்ப அப்போது பரிபூரண அருள் அவங்க அப்பா மூலமாக அந்த சிவபெருமான் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்றதை நான் ரொம்பவே உணர்ந்தேன். நான் எனக்கு மெய் சிலிர்க்குது. அப்படிப்பட்ட அவங்க பாடல்கள் எடுத்ததும் கால்மாறி ஆடி படலம் வந்து மதுரை. எல்லா இடத்துலையுமே சிவபெருமான் வந்து இடது காலை தான் தூக்கி ஆடியிருப்பார். மதுரையில் வேண்டி கேட்டதுனால அந்த வலது காலை தூக்கி அந்த கிருஷ்ணன் இயற்றிய அந்த ஒரு உருப்படியும் எடுத்து பண்ணாங்க. வர்ணத்தில் KN Dhandayuthapani பிள்ளை அவர்களுடைய வர்ணம் ராக மாளிகை, நவராக மாளிகை, 9 ராகங்கள் இருக்கும். நேரத்தின் கருதி புத்ராங்கம் பின்பகுதியை வந்து பண்ணாங்க. முன்பகுதியிலையும் நல்ல 4 ராகங்கள் இருக்கும். பின்பகுதியில் சாரங்காலேருந்து ஆரம்பித்து ஆரபியில் ஆரம்பித்து கானடா, பைரவியில் முடித்தாங்க. அந்த பைரவியில் அந்த வரிகள் எல்லாமே அந்த பிரதோஷ காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இன்சிடெண்ட்டுமே இன்னைக்கு இருந்தது. அதை தான் நான் கேட்டேன், நீங்கள் தெரிஞ்சு எடுத்தீங்களா, இந்த வர்ணம் தெரியாமல் எடுத்தீங்கன்னா குரு கிட்ட நான் கேட்டுட்டு என்னென்ன பாடல் எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு அப்போ அந்த குரு பக்தி இருக்கு பாருங்க இல்லையா, அதை வந்து மெச்சியே ஆகணும். என்னதான் ஒரு உயர்வான அவங்க அப்பா அம்மா ஒரு கலையில சிறந்து இருந்தாலும் நம்மளுக்கு வழிகாட்டு மாதா பிதா குரு தெய்வம். அந்த நல்ல மாதா பிதா நல்ல வழியை காட்டணும், அது நல்ல குரு கிட்ட கிடைக்கணும். அந்த நல்ல குரு கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டம், நல்ல சிஷ்யர் கிடைக்கிறதும் கஷ்டம், ரெண்டுமே சேர்ந்து அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து இவங்க திருமதி Indraja அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து அவங்க கலை பயணத்துல பல பன்முக ஒரு கலைஞர் அப்படின்னு சொன்னா அது பொருந்தும். அதுல ஒரு நாட்டியம், இவங்களுக்கு ப்ரொஃபஷனல் நாட்டியம் மட்டும் கிடையாது. எங்க பாரம்பரிய குடும்பம் இசை நாட்டியம் மட்டும்தான். அதுலேயே ஒரு நேர் இதில் ஏதோ எங்கள் முன்னோர்கள் நிறைய சாதிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சாதிக்காட்டியும் ஏதோ ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கலை சேவை பண்ணுவோன்னு ஆங்கிகா அகாடமி எங்கள் ஃபேமிலி செயல்பட்டுட்டு இருக்கு. அதில் இவங்க வந்து பன்முக நோக்கில் இது ஒரு இது இருந்தாலும் நாட்டியத்தை நீங்கள் விடாமல் தொடர்ந்து நீங்கள் கச்சேரி பண்ணணும், நிறைய பண்ணணும். உங்களுடைய அப்பா அம்மாவோட ஆசீர்வாதமும் நல்ல கணவர், அதாவது அது திரு கார்த்திக் என்ன சொல்கிறது, அப்படி ஒரு ரசனையாக பேசுகிறார். நீங்கள் வந்து ஆடி ரசிக்கிறீங்க, ரசிக்க வைக்கிறீங்க. அவர் பேச்சால் எனக்கு அவங்க அப்பா, உங்கள் அப்பா நினப்பு தான் வந்தது. அவர் பேச பேச அவருக்கு எனக்கு அவர் தான் இது இவருக்குள்ளே புகுந்துட்டாரோ அப்படின்னு நினச்சி எனக்கு ஒரு பிரமிப்பு. நான் நிறையா எனக்கு நிறைய பேசணும்னு நினச்சேன். என்னால் ஒரு துளி தாண்டவத்தில் சிவபெருமான் வந்து சந்தோஷப்படுறதாக நம்மளுக்கு நாட்டிய சாஸ்திரம் கூறுகிறது, அபிநய தர்ப்பணமும் கூறுகிறது. அதே மாதிரி ஒரு துளி லாஸ்யத்திலையும் அம்பாள் மகிழ்ச்சி அடைவதாக. அப்போ லயமும் அபிநயமும் சேர்ந்து இங்கே பர்ஃபார்ம் பண்ணால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மூலையில் இருந்து சுவாமி கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணியிருப்பார். நடராஜனும் சரி, சிவபெருமானும் சரி, நல்ல நாயகியும் சரி, எல்லாருமே உங்களுடைய ரசிகர்களுடைய அந்த ஒத்துழைப்பு இல்லாட்டி கலை அடுத்த தலைமுறை தலைமுறைக்கு போகவே போகாது. அதனால எல்லாரும் நீங்க வந்து ரசிச்சிருக்கீங்களே, அதுக்காக உங்களுக்காக ஒரு பலத்த ஒரு கைத்தட்டல். அது நான் அடுத்த
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 நன்றி. இவ்வளோ நேரம் நின்று நான் ஆடினது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி சக கலைஞர்கள் ஆடுறத பார்க்குறது, நீங்களாம் கை தட்டுறதா எங்களுக்கு ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, போன்வீட்டா இதெல்லாம் தான் நீங்கள் கை தட்டுறதுனால தான். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் பெரிய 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 நன்றி. அண்ட் முதல் நன்றி வந்து என்னுடைய குருவுக்கு, குரு துளசி VR Selvalakshmi ma'am. அவங்க வந்து MR Radha தெரியும்ல, அவங்களுடைய பேத்தி, MRR வாசுவோட பொண்ணு, அவங்க தான் என்னோட குரு. ஸோ அவங்களுக்கு பெரிய பெரிய நன்றி. அண்டு Thank you ma'am. சித்ராமாக்கு பெரிய பெரிய நன்றி. ஏன்னா எவ்வளோ பெரிய என்ன சொல்றது லெஜண்ட் முன்னாடி நான் ஆடுறன்றப்போ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து chidambaram த்துல எத்தனையோ கோயில்கள் இருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்ச நடராஜர் கோயிலே இருக்கு. அங்க நாட்டியாஞ்சலி போக அந்த கோயில் மாதிரி நிறைய கோயில் இருக்கு. அதுல வந்து பாசுபதீஸ்வரர் நல்லநாயகி கோயில் வந்து அதை விட என்ன சொல்றது அதுக்கு நிகரான ஒரு ஸ்தல வரலாறு இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்காக ஆங்கிக அகாடமி சித்ராம்மா வந்து நாட்டியாஞ்சலி இரண்டாவது வருடம் பண்றாங்கன்றப்போ ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா, உங்களுக்கும் நன்றி சார். ஏன்னா உங்களுடைய நட்டுவாங்கம் நான் வந்து நிறைய கத்துக்கிறேன் அம்மா. ஏன்னா நான் நடுவில் ப்ரெக்னன்சிலாம் வந்து கொஞ்சம் அப்போ வந்து நான் கொஞ்சம் டான்ஸ் பண்ண முடியாதப்போ உங்களோட நிறைய வீடியோஸ் நான் பார்த்து வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ உங்களுக்கு பெரிய நன்றி. அதை தாண்டி என்னோட குடும்பத்துக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், அப்பா ஊருக்கு போனதுக்கப்புறம் சில விஷயம் நாங்கள் பண்ணலை, எங்களால் அதை கடந்து வர முடியல. அப்போ பெருசாக எங்களுக்குன்னு இருந்தது வந்து என்னுடைய குடும்பம் மட்டும்தான். நான் அவங்கள மட்டும் இந்த மேடையில் கூப்பிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து பரதம் திருப்பி ஒரு ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷம் ஆச்சு. என் டெலிவரிக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் மேடை ஏறுறேம்மா. ஏன்னா நான் வந்து நார்மல் டெலிவரியில் சி செக்ஷன் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நான் முதல் மேடை ஏறுறேன். ஸோ அதனால என் குடும்பத்துக்கு பெரிய நன்றி, என்னோட குருவுக்கு பெரிய நன்றி. அண்ட் நீங்கள் சொன்னீங்கல்ல, உனக்கு வந்து அழகான கணவர் இருக்காங்க, அவர் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இங்கே வந்துருக்க முடியாது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா அம்மா துணையோட கை பிடிச்சி வந்தோம். அதுக்கப்புறம் அவங்க பின்னாடி நின்று அழகு பார்த்து நீ அவரோட போ அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து மிகப்பெரிய விஷயம். மாமாக்கும் சரி அம்மாச்சிக்கும் சரி. அண்ட் நீங்க சொன்னாலும் நம்புவீங்களா என்னன்னு தெரியல, இன்ன வரைக்கும் என்னோட மேக்கப் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் கீதா ஆண்டி போடுவாங்க கிளாஸ்ல. மற்றபடி வெளியில போறேன்னா ஒரு இப்போ வரைக்கும் அம்மாட்ட போட்டுட்டு இருந்தேன். அண்ட் இன்ன வரைக்கும் 18 வருஷமா எங்க அம்மா தான் எனக்கு தலை வாடுறாங்க, ட்ரெஸ் மாத்துறாங்க. எத்தனை பெரிய குழந்தையானாலும் எவ்வளோ பெரிய நிகழ்ச்சி இருந்தாலும் எனக்காக பரதம்க்கு வந்து உங்களை மாதிரி இன்னும் கை தட்டுற முதல் ஆள் அவங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய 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 நன்றி. ஏன்னா இப்படிப்பட்ட அழகான குடும்பம் எனக்கு கிடைக்கலன்னா இன்னைக்கு இந்த மேடையில chidambaram த்துல நான் நின்றுக்க முடியாதுமா. ஸோ உங்க எல்லாருக்குமே நன்றி. என்னோட டீமுக்கு, ஃபோட்டோகிராஃபி டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. நின்று பார்த்ததுக்கு எல்லாமே ரொம்ப நன்றி.
மரியாதை செய்ததற்கு அறங்காவலர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றிங்க.
இப்போ பாருங்க, வந்தோடனே கொஞ்சம் ஒட்டியாக நான் ஊற்றுட்டேன். பட் ஆனால் ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன், இந்த எல்லோ போட்டிருந்தேன்ல, இது வந்து ஸ்பெஷலாக எனக்கு கஸ்டமைஸ் யார் தெரியுமா பண்ணாங்க? சிவகங்கா காஸ்டியூம் சொல்லிட்டு இங்கே உள்ளூரில் வாங்கலைங்க, கேரளத்துலேருந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணாகும். But such a wonderful team. நம்ம எப்படி கஸ்டமைசேஷன் கேட்குறோமோ அப்படி எப்படிலாம் சூப்பராக பண்ணி தராங்க. ஸோ அவங்ககிட்ட தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்கேன். ரெட் ட்ரெஸ்ஸும் சரி இதுவும் சரி ரெண்டுமே அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் ஃபோட்டோகிராஃபி வந்து ஈஸ்வரா பார்த்துருப்பீங்க. அண்ட் அதை தாண்டி வந்து என்னோட ப்ரோக்ராமுக்கு பெரிய ஆங்கராக பலமாக இருந்தது. என்னோட ப்ரோக்ராம் அப்படி தூக்கி நிப்பாட்டினது யாருன்னா மாமா தான். நடுவில் ஒரு பிட்டு வந்து அவர் சூப்பராக பேசினார். எல்லாருமே நான் ஆடின டான்ஸ் அடிச்சு உங்கள் வீட்டுக்கு ஒரு சூப்பராக பேசினார், அப்படி இம்ப்ரெஸ் ஆகி வந்து வான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் எங்கள் வீட்டு ஆங்கர் அம்மா தான் வந்து ஓப்பனிங் எல்லாமே பேசினாங்க. ஸோ என்னுடைய தூண்களான என்னோட குடும்பத்துக்கு பெரிய பெரிய நன்றிங்க. டயர்டாக இருக்குங்க, வயிறுலாம் வலிக்குது, நான் போகிறேங்க.
சிறப்பாக முடிஞ்சிச்சு. ஆமாம் மக்களே, டான்ஸ் எப்படி இருந்துச்சு நீங்கள் பார்த்து கமெண்டில் தெரிவிக்கவும்.
எஸ், சொன்ன மாதிரி தான் டெலிவரி கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஆடுற ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இதுதான். சி செக்ஷன் பண்ணதுக்கப்புறம் திருப்பி பாடி ரெக்கவர் ஆகி ஆடினேன்னா அது கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் அண்ட் வந்து
போகிறோம் போகிறோம், ஒன்றும் இல்லை, சாதாரண இதுதான். இன்னொரு வாந்தி நினச்சிடாதீங்க.
ஐயோயோ மறுபடியும் முதல்ல தான் மீண்டும் மீண்டுமா. அண்ட் இதை தாண்டி எனக்கு ஸ்பெஷல் thanks யாருன்னா என்னோடய குருவுக்கு தான், துளசி மேம்க்கு தான். ஏன்னா நான் பண்ண முடியுமா மேம், 15 minutes 20 minutes பண்ண முடியுமா அப்படின்னா, டே அதில் உனக்கு கம்ஃபர்ட் ஜோனாக எப்படி ஆடணும், திருப்பி என்னை வந்து திருப்பியும் ஆனால் அவளை ஃபஸ்ட்டு தையா தை சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. மேம்க்கு பெரிய பெரிய thank you. 18 வருஷம் ஆச்சு மாமா இன்னையோடு, ஐ மீன் இந்த இயரோட 18 இயர்ஸு.
சூப்பர்.
அந்த நான் கட்டின சலங்கை பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 13 வயசு. ஸோ இந்த வருடமோட 13 வயசு. நாள் ஓடிக்கிட்டே இருக்குது. பட் ஆனால் இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய இருக்குது. பரதம்லேயும் சரி, டிரெக்ஷன்லேயும் சரி, மாமாவுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே உங்களுடைய தன்னம்பிக்கை சப்போர்ட்டோடு நாங்கள் அடுத்தடுத்து போகிறோம்.
அப்டேட் பண்ணுவோம் கண்டிப்பாக. நன்றி மகளே.
எஸ், பாய்.